அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
ஒரு சூப்பரான அழகான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, இந்த டீ கப் ஆர்கனைசர் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு ரொம்பலாம் பொருள் தேவையில்லை. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கும்ல டப்பா, அதுவும் நம்ம கட்டப்பைக்கு பிடிக்கிறோம்ல அந்த கொம்பு, இது ரெண்டு இருந்தாலே போதும். இந்த சூப்பரான ஆர்கனைசர் நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டில் வந்து கத்தியை என்ன பண்ணுங்கள், சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ண கத்தியை என்ன பண்ணணும், கரெக்டாக சென்டர் பார்த்து ஒரு ஹோல் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம அந்த கட்டப்பை கொம்பை வந்து நடுவில் தான் சொருவ போகிறோம். ஸோ அந்த சைஸ்க்கு நம்ம என்ன பண்ணோம், ஹோல் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கீழே அது வெறும் ஒயிட்டாக இருக்குல்ல, பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்கு கம்மியாக இருக்கும். சரி நம்ம அதை எப்படி லுக் ஏற்றலாம் அப்படின்னும் போது தான் எனக்கு பெயிண்ட் ஐடியா வந்துச்சு. அப்புறம் பார்த்தா பெயிண்ட் எல்லாம் காலியாக இருந்தது. சரி நம்ம கேசரி பவுடரை வச்சு ஒயிட் பெயிண்ட் கூட கலந்து நம்ம ஒரு புதுசாக ஒரு கலர் க்ரியேட் பண்ணி நம்மளே ஒரு பெயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே கண்டுபிடிச்ச அந்த கலரை வச்சு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது என் பெயிண்டிங்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னென்ன யூஸ் பண்ணேன்னா ஃபுட் கலர், அதுக்கப்புறம் ஃபெவிகால், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒயிட் பெயிண்ட், இது மூணுத்தையும் கலந்து நல்லா பெயிண்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அந்த டப்பாக்குள்ளே என்ன பண்ணேன், வேஸ்ட்டு ரேஷன் அரிசி என்ன பண்ணிக்கிட்டேன், ஃபில் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த கொம்பு மேலே தெரியும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அழகாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காக என்ன பண்ணிக்கிட்டேன், கலர் டேப்பை அழகாக சுற்றிக்கிட்டேன். கீழே வந்து நம்ம சுற்ற வேணாம், கீழே வந்து அரிசிக்குள்ளே தான் போவோம் அந்த பைப்பு, அதாவது அந்த கட்டப்பையோட கொம்பு. ஸோ நம்ம கீழே சுற்ற தேவையில்ல, மேலே மட்டும் நம்ம சுற்றிக்கிட்டா போதும். அதுக்கப்புறமா கலர் டேப்பை டப்பாவையும் மூடியும் வச்சு அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல மட்டும் ஒரு ரவுண்டு மட்டும் நம்ம ஒட்டிட்டா போதும். நமக்கு டேப்புக்கு டேப் ஒட்டினா மாதிரியும் இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ அந்த நம்ம அந்த ஒரு ரவுண்டு மட்டும் ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணாடி கப்புங்க எல்லாத்தையும் எடுத்து அழகாக ஒன்று ஒன்றா அழகாக ஒன்று ஒன்றா நான் எப்படி இந்த வீடியோவில் போடுறேனோ அதே மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. சூப்பரான கப் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. எந்த ஆன்லைன் ஆர்கனைசரும் இல்லாத நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான டப்பாவையும் ஒரு குச்சியும் வச்சு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோவுக்கு மறக்காத ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கோ ஷேரும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும்.